பொன்னுசாமி, பொன்னுசாமி.
இல்ல இல்ல, நான் இத ஒத்துக்கவே மாட்டேன். அப்பா அப்பா,
யார் இந்த பொண்ணுசாமி? சீக்கிரம் வர சொல்லுங்க. கேஸ் கொடுத்தவர் அவர் தானே?
ஆமா சார்.
சீக்கிரம் வர சொல்லுங்க.
பொன்னுசாமி.
கண்டவனை என் பிள்ளைக்கு அப்பா சொல்லி நிறுத்தாதீங்க.
அவர் தான் ஆதிரோட அப்பா.
நீ பாத்தியா?
என்ன மேடம் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் ஒரு IPS அதிகாரி, அவர் ஒண்ணும் சும்மா சொல்ல மாட்டாரு.
யாரையோ ஒருத்தரை என் பிள்ளைக்கு அப்பான்னு சொன்னா.
அப்ப நீங்களே சொல்லுங்க, உங்க பிள்ளைக்கு அப்பா யாருன்னு.
என் பிள்ளைக்கு அப்பா இப்ப வருவாரு.
இப்ப வருவாரு, அவரை பாருங்க.
பொண்ணு தர.
IPS பொண்ணு தர.
மிஸ்டர் பொன்னுசாமி.
இது தேவையில்லாத வேலை மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு.
வணக்கங்க. நோ நோ, இல்ல இல்ல, இவ யாரு? இவ யாரு? பொண்ணு தர வேண்டாம்.
நல்லா பாருமா, இதான் பொண்ணு தர, இவதான் அதுல கப்பாவா.
உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்க யாரையும் நான் உசுரோட விடவே மாட்டேன்.
எட்டு மேடம், அவங்களுக்கு சமாதானப்படுத்துங்க.
ஏம்மா ஏம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. நோ நோ, இவர் என் பிள்ளைக்கு அப்பா இல்ல. அண்ணக்கிளி. அப்போ உனக்கு தெரியும்னா சொல்லு. இல்ல இல்ல
சார், குடும்ப பிரச்சனை. இவதான் ஆதிரோட அப்பா. அவங்க கல்யாணம் பண்ண உடனே பிரிஞ்சுட்டாங்க சார். அதான் இந்த அம்மா ஏத்துக்க மாட்டேங்காங்க. இவர்தான் காதாம்பரோட உண்மையான ஹஸ்பண்ட், அதாவது எக்ஸ் ஹஸ்பண்ட்.
ஏய் பொண்ணு தர, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. ஓ சாவி என் கையால தான். என்ன அசிங்கப்படுத்திட்டல நீ? பொண்ணு தர, என் அப்பாக்கு என்னவா சுருண்ட முடின்னு சொன்னாரே.
புத்திசாலி.
அப்பா என்னே மாதிரி இருப்பாரு, சுருண்ட முடின்னு சொன்னாரே. இவருக்கு முடி இல்லையே. பொண்ணு தர போய் சொல்லியிருக்க மாட்டாரே. எங்க அப்பாக்கு சுருண்ட முடிதான் சொன்னாரே. இவர் என் அப்பா இல்ல. அப்போ பிள்ளைக்கு அப்பா யாருன்னு நீனே கோர்ட்ல சொல்லு. நான் ஏன் சொல்லணும்?
சார், என் பிள்ளைய என்கிட்ட கொடுத்துருங்க சார்.
நோ! டேய், என் கோத்த குழப்பிடாத. டேய் பொண்ணு தர, நீ மோதக்கூடாத இடத்துல மோதிட்ட. இன்னையில இருந்து உனக்கு எனக்கு பகை ஸ்டார்ட் ஆயிடுடா. உன் பிள்ளை, உன் புள்ளைக்கு புள்ள, அந்த புள்ளைக்கு புள்ள, அது வரைக்கும் நான் பழி வாங்குவேன்.
ரொம்ப நன்றி. எனக்கு 4 தலைமுறை வரும்னு சொன்னீங்க பாருங்க, ரொம்ப thanks. என்னத்த சொல்லனே தெரியல.
மிஸ்டர் காதம்பரி, இவதான் உங்களை முன்னாள் கணவரா?
நோ நோ, அந்த வார்த்தை சொல்லாதீங்க. எனக்கு போக்குறதுக்கு அருவருப்பா இருக்குது. இவரு என்னங்க? அந்த என்னங்க தான் ஏத்தால நிக்கிறாரு. அந்த என்னங்க இவர்தானே? அன்னைக்கிலே உன் குடும்பத்தை தரமட்டமாக்கிடுவேன். என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும், விளையாடாத.
அம்மா, நீங்க அமைதெல்லாம் இருங்கம்மா, நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? என்ன என்ன என் குடும்பத்தை இது வரைக்கும் நீ கொண்டு வந்துட்டல நீ? இரு, அவ பழி வாங்குறதால இல்லையோ, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். பல மிரட்டல்களை பார்த்தவன்.
ஆறிலும் சாது நூறிலும் சாது, நான் எது வந்தாலும் ஏத்துக்குவேன். நீ பகைய சம்பாத்தியம் பண்ணுவேன். கடைசி என் குடும்பத்தையும் பகைய சம்பாத்தியம் பண்ண வச்சுட்டல நீ.
காதாம்பரி.
டேய் எவன்டா நீ? டேய் உனக்கு என்னடா வேணும்? எவ்வளோடா பணம் வேணும்? டேய்
பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணலாம் அப்புறம் இருக்கட்டும். அவர் ஒரு புள்ள வேணுங்காரு, என்ன சொல்ல போறீங்க?
ஐயோ, இவர் என் புருஷன் இல்ல. இவன் யாருடா எனக்கு தெரியாது. ஆதிரப்பா இவ இல்ல. அப்ப யாருன்னு ஓவாயாலே சொல்லுமா. ஏ ஆதிரா, என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டல நீ. இதுக்கப்புறம் நீ உசுரோட இருக்க கூடாது.
ஐ காதாம்பரி,
ஏடா அவன் பிள்ளை திட்டினா உனக்கு ஏன் கோவம் வருது?
இது என்ன கோட்டா? இது என்னது?
தொட்டன்னு நினைச்சாலே தூக்கிடுவேன்.
அடி ஆதிரா, உன் வாழ்க்கைய நான் நாசம் ஆக்கல, செதறடி உன் வாழ்க்கைய நான். எவனையோ ஒருத்தனை என் புருஷன் சொல்ல வச்சுட்டல நீ. சரிம்மா, என் வாழ்க்கைய நாசம் ஆக்கிட்டு போ. அப்பா யாருன்னு சொல்லு. என் வாழ்க்கை நாசம் ஆக்க முன்னாடி என் அப்பாவை பார்க்கணும். என்னை பெத்தவரை நான் பார்க்கணும். அது நான் செத்தாலும் உனக்கு தெரியாது.
தெரியப்படுத்த வேண்டியது என் பொறுப்பு.
ஏய் பொண்ணுக்கடா, உனக்கு இன்னும் என்னை பத்தி சரியா தெரியல. உனக்கும் பொண்ணுக்கரை பத்தி சரியா தெரியல. வேண்டாம் அண்ணக்கிளே, வேண்டாம் அண்ணக்கிளே.
காதாம்பரி.
ஏய் போட்டு தள்ளிடுவேன். என் பேரை சொல்லாத அருவருப்பா இருக்கு. என் பேரை சொல்லாத எனக்கு அருவருப்பா இருக்கு. என்னங்க
புருஷன் பேர சொல்லல, என்னமா அருவருப்பு? ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக.
செல்வன் சார் வேண்டாம்.
செல்வன் சாரா? அவர் தான் உங்க பிள்ளைக்கு சொந்தம் கொண்டாடுறாரு. அவர் பிள்ளைய அவர்கிட்ட ஒப்படைங்க.
இவ என்னை நாசமா போட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. இவ இவங்கிட்ட போனானா நீங்களா சொன்ன மாதிரி சை, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன். நான் செத்தாலும் சாவேனே தவிர நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நான் அடிச்சு சொல்றேன், இவ தான் இந்த புள்ளையோட அப்பா.
வேண்டாம் வேண்டாம்.
சரிம்மா, அதான் இல்லைங்க. அப்போ உங்க பொண்ணுக்கு அப்பா யாரு? சரி, நீங்க இரண்டாவது கல்யாணம் பண்ணிருக்கீங்களா பண்ணலையா?
இல்ல.
நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அதுவும் முதல் பர்சன் கிட்ட டைவர்ஸ் வாங்காமலே பண்ணிருக்கீங்கன்னு உங்க மேல கேஸ் பதிவா இருக்குதே.
எல்லாம் பொய், எல்லாமே பொய்.
சரி, ஒரே ஒரு கணவர்னா அப்போ இந்த புள்ளைக்கு அப்பா யாருன்னு நீங்க தைரியமா சொல்லலாமே.
ஐயோ, என் பிள்ளைய என்கிட்ட கொடுத்துருங்க.
டேய், என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சதே.
ஏமா இவ்வளவு தெளிவா சொல்றீங்க, புருஷன் வந்துருவாருன்னு அவர் பேரை தான் சொல்லுங்களேன்.
நான் எதுக்கு சொல்லணும்? கண்ட கண்டவங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு சொல்லணும்?
இது கண்ட கண்டவங்க இல்ல, கோர்ட்டு, நீங்க சொல்லிதான் ஆகணும். அப்படின்னா உங்களுடைய முதல் கணவர் இவர் தானா? பொன்னுசாமி தானா?
ஐயோ இல்ல இல்ல இல்ல
இல்ல, என் பிள்ளைய என்கிட்ட கொடுத்துருங்க.
என் புருஷன் இப்ப வருவாரு, என் புருஷன் இப்ப வருவாரு.
அப்போ வந்துகிட்டு இருக்கவர் தான் உங்க புள்ளையோட அப்பான்னு சொல்றீங்க.
ஆமா.
சரி, அவர் தான் உங்களுக்கு முதல் கணவர்னா அவரை கல்யாணம் பண்ணும் போது இந்த ஆதிரா ஒரு வயசு குழந்தையா இருந்திருக்கா.
ஆமாவா இல்லையா?
இல்ல, இது எங்க குழந்தைதான். எனக்கு ஒரே கணவர் தான்.
அப்பெல்லாம் நீங்க கோர்ட்ல போய் பேச முடியாது மிஸ்டர் காதாம்பரி. ஆதாரம் எங்க கிட்ட இருக்குது, இங்க பாருங்க. நீங்க கல்யாணம் பண்ணும் போது இந்த ஆதிரா ஒரு வயசு குழந்தையா இருக்கா.
அது வேற ஒண்ணும் இல்ல, நான் அங்குள்ள கலாச்சாரப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
நீங்க அங்குள்ள கலாச்சாரத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா ஆதிரா பிறந்தது இதே தமிழ்நாட்டுல. ஆதிரோட பெட் சர்டிபிகேட் உங்ககிட்ட இருக்கு பாருங்க சார். அவ இதே தமிழ்நாட்டுல திருநெல்வேலியில களக்காட்டுல பிறந்திருக்கா சார்.
அவங்க தமிழ்நாட்டுல தானே பிறந்திருக்காங்க.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீதிபதி அவர்களே, ஆதிரா பெர்த் சர்டிபிகேட்ல இப்ப கல்யாணம் பண்ணிருக்காளே, அவருடைய பேர் இருக்குதா இல்ல? நக்கலே
பெத்து சர்டிபிகேட்ல முக்கியமான விஷயம் அது இப்ப கோர்ட் வெளியிட முடியாது.
சொன்னா என்ன ஆகும் தெரியல.
அம்மா ப்ளீஸ்மா, அப்பா யாருன்னு சொல்லுமா. உன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன், அப்பா கூட போயிடுறேன். ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா,
கள்ளம் சமாளிக்கிறாளே ஆதிரா, அழாத, கூடி சீக்கிரம் சொல்ல வச்சிருவேன்.
அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா, அம்மா அப்பா யாருன்னு சொல்லுமா.
எந்த பொண்ணுக்கு இந்த நிலைமை வரவே கூடாது. பார்வதி, இப்படி ஒரு தாய் இருப்பாளா? அந்த பிள்ளை அவ்வளவு அழுது கேக்குது, அது என்ன சொத்து வேணும் சுகம் என்ன கேக்குது, தப்பா யாரும் தானே கேக்குது. பாதவதி சொன்னா என்ன குறைஞ்ச போயிருவா. வாடி காதம்பரி, என் ஸ்டேஷனுக்கு தானே வருவேன், வா, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
அம்மா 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 ப்ளீஸ்மா, என்னை இதுக்கு மேல அசிங்கப்படுத்தாதம்மா, என் பொறப்ப அசிங்கப்படுத்தாதம்மா. அம்மா அப்பா யாருன்னு சொல்லிருமா, சொல்லுமா அம்மா சொல்லுமா.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி.
ப்ளீஸ்மா, அப்பா யாருன்னு சொல்லுமா. அம்மா என் அப்பா எனக்கு வேணுமா, அம்மா என் அப்பா எனக்கு வேணுமா. அம்மா அப்பா பார்த்ததுக்கு அப்புறம் வேணாம், என் வாழ்க்கைய நாசம் ஆக்கிக்கம்மா. அப்பா யாருன்னு சொல்லுமா, என்னை பெத்தவரை நான் பார்க்கணுமா, என் பெத்தவரை நான் பார்க்கணுமா.
அம்மா உங்க புள்ள கேக்கு சொல்லுங்கம்மா.
கோதாவரி, என்கிட்ட உதவாங்க பண்ணி போக மாட்டேன்.
செத்தவனை எப்படி எழுப்பணும்னு எங்களுக்கு தெரியும். அன்னைக்கிலே
ஏய் கோதாவரி, இன்னொரு வாட்டி நம்ம பேர சொன்னா உடைச்சிருவேன் தொலைச்சி. உனக்கு வேணா அசிங்கப்படுறது பழக்கமா பார்க்கலாம், எங்களுக்கு இல்ல. சரி, இந்த கேஸ் எடுத்தது யாரு? இதுக்குதான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்.
சும்மா விட மாட்டேன். ஏய் போங்கடி. ஆமா, இவ அப்பா செத்துட்டா, இவளுக்கு அப்பா இல்ல, அதனால நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன். ஆமா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறது ரெண்டாவது கல்யாணம் தான்.
அப்ப இப்பதான் முத கல்யாணம் சொன்னீங்க.
அவன் செத்துட்டா, டைவர்ஸ் பண்ண அவசியம் இல்ல, அதனால ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன்.
சரி, செத்தவருடைய பேர் ஏதாவது சொல்லுங்க, அந்த புள்ள தெரிஞ்சுக்கிட்டு போட்டும்.
செத்தவன் பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போறா?
நீ என்கிட்ட உதவாம போக மாட்டேன், தொலைச்சிருவேன். உண்மை சொல்லு.
நீ ஏன்டா இவ்வளவு சொல்ற? ஏன் இவ உனக்கு ரொம்ப வேண்டியவளா?
என்ன விடுங்க, நான் உன்னை தொலைச்சிருவேன்.
சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
இவகிட்ட பொறுமை பேச்சுவார்த்தை நடத்துறா ஆகாது.
சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். வேண்டாம்
பசங்க, இந்த புள்ளைக்கு அப்பா இறந்து போயிட்டாரே.
டேய், உனக்கு என்னடா? என்னடா இவன் மேல உனக்கு எவ்வளவு அக்கறை?
போத்தை விட்டுறாத காதாம்பரி, உசுரோட இருக்க முடியாது.
மிஸ்டர் பொன்னுத்துரை, நீங்க ஒரு ஐபிஎஸ் மறந்துடாதீங்க.
ஐபிஎஸ் இருக்கிறத விட ஒரு மனுஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு தான் பெத்த அப்பா யாருன்னு கதறுது. அப்பா பேரை சொன்னதுக்கு அப்புறம் கூட என் வாழ்க்கை நாசமாக்கிட்டேன்னு சொல்லி கெஞ்சுது. சட்டம் மூடி நின்னுக்கிட்டு இருக்கா.
மிஸ்டர் பொன்னுத்துரை விளக்குங்க.
இந்த பொண்ணு இங்க வாங்க. சார் சார், நான் கோபப்படல, சும்மா தான் நிக்கிறேன்.
பொன்னுத்துரை எங்க வந்து விளக்குங்க.
சார் சார், இங்க வாங்க சார்.
பேசு, இப்ப பேசு. இந்த கோட்டை விட்டு வெளியில போனாலும் பரவாயில்ல, உன்னை அடிக்காம போக மாட்டேன்.
ஐயோ, என்ன கொல்ல பாக்குறான் இந்த பொண்ணு தான் என்ன கொல்ல பாக்குறான்.
உன்னை விட மாட்டேன் mister Ponnuthurai.
Sir sir, control sir, அந்த பொண்ணு கேஸ். இப்ப என்ன, இவளுக்கு அப்பா யாருன்னு தெரியணும், அவ்வளவுதானே?
அததான் இந்த கோர்ட்டு கேட்டுட்டு இருக்கு, சொல்லுங்க.
டியூட்டியை பார்க்க வந்த விக்னேஷ் எங்க?
அவரு கோர்ட் ஆரம்பிக்கும் போதே போயிட்டார் சார்.
டியூட்டி அவருக்கு இங்க தானே?
போர் அடிக்குன்னு போயிருப்பார் சார்.
அவரை போனை போட்டு கொஞ்சம் வர சொல்லுங்க. ஓ, இப்பதான் டியூட்டி பார்க்கலாரா?
இங்க செக்கப் வந்த இந்த போலீஸ் எங்க?
டேய் விக்கி, அந்த விக்னேஷ் செத்தடா நீ. வசமா மாட்ட போறான். சரி சார், என் பிள்ளைக்கு அப்பா யாருன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவ மேல இவ அக்கறை இருக்கானே, இவன் யாருன்னு சொல்லுங்க.
ரொம்ப புத்திசாலித்தனமா நினைச்சு பேச நினைச்சு பேசுனேன், மூஞ்சி முரணம் பேத்துறேன். என் ட்ரீட்மெண்ட்டை பத்தி உனக்கு தெரியாதுல்ல?
சார், என் உசுருக்கு உத்தரவாதம் இல்ல, என்னால இப்ப சொல்ல முடியாது. அம்மா ப்ளீஸ் அம்மா, அம்மா ப்ளீஸ் அம்மா. பொண்ணே அம்மா கோதம்பரி அடிச்சிட்டானே. ஐயோ, என்ன அடிக்கிறானே.
விடவே மாட்டேன் நீ கொஞ்சம். மிஸ்டர் பொன்னுத்துரை,
மிஸ்டர் பொன்னுத்துரை,
பாத்துட்டு இருக்கீங்க, என்ன அடிக்கிறா.
சாவடி பொண்ணுத்தர போதும், உசுரோட விட மாட்டேன். அஞ்சாறு கொண்டு பொண்ணு தரேன். ஸ்டேஷனுக்கு வா, மீதி வச்சிருக்கேன். ஏன் முன்னாடியே அவ்வளவு அடிக்கிறேன்? கோர்ட்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். தொலைச்சிடும் தொலைச்சு.
இதான் கோர்ட் எனக்கு கொடுக்கிற பாதுகாப்பா? உங்க முன்னாடியே இப்படி என்ன அடிக்கிறானே.
மிஸ்டர் காதாம்பரி, நீங்க வரவு மீறி பேசிட்டு இருக்கீங்க. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அதை மறந்துடாதீங்க. நீங்க அந்த பொண்ணை அடிச்சது தப்பு. அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுக்கறோமா உங்களை அவர் தடுத்தாரு, அவ்வளவுதான்.
சார், இருடா, இப்ப கை நீட்டுறது தப்பு சார் இருக்குது.
உனக்கு ஒரு நாள் வசமா
நீ செய்ய வேண்டியது அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இன்னொரு வாட்டி தடுத்தாலும் வச்சுக்க,
டேய், என்னடா
துளைச்சுவேன், வாயை மூடிடு.
டேய், இதான் தப்புடா. கை கட்டி வேடிக்கை பார்க்கறது சரி, தப்ப தட்டி கட்டா அநியாயமாடா. பரவாயில்ல, அவன் அநியாயம் செஞ்சவனாவே இருக்கட்டும், நீ நல்லவனாவே இரு. நீ நல்லவன், உன் குடும்பத்துக்கு மட்டும். ஆமாடா, இப்ப என்னங்கிற?
சீரணமா யோசிக்கிறவங்க கிட்ட பேசுறது வீணு.
அம்மா,
நீ இருக்கிற போஸ்டிங்க்கு பொதுவா இருக்கணும், இப்படி ஒரு இதா இருக்க கூடாது.
நீங்க எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம்.
அவரு வக்கீல பேசிக்கிட்டு இருக்காரு.
சாரிமா, அந்த பிள்ளைய வச்சுட்டல நீ
உங்களுக்கு என்ன இவ்வளவு அக்கறை கேக்குறேன்.
பேசாத, கோர்ட்ல இருக்கேன்.
எனக்கு இங்க பாதுகாப்பு இல்ல.
என் ஹஸ்பண்ட் இப்ப இங்க வந்து வாதாடுவாரு. அவர் எல்லாத்தையும் விளக்கம் கொடுப்பாரு. எனக்கு பாதுகாப்பு வேணும். இந்த பொண்ணு கிட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு வேணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
மிஸ்டர் பொண்ணுத்துறை, நீங்க வெளியில போலாம்.
சார், இவர் என்ன சார் தப்பு பண்ணாரு? அருண் சார், வெட்டி அங்க நிறைய பேர் சும்மா நிக்கிறாங்க, அவங்கள அனுப்புங்க.
கோர்ட்ல அனாவசியமா யாரும் பேசக்கூடாது. மிஸ்டர் பொண்ணுத்துறை, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்க வெளியில நிக்கலாம்.
Okay sir. அவன் மேல உன் நகம் பட்டவன் தொலைச்சு தொலைச்சு. டேய், நீ இதுல நில்லு. அவ ஏதாவது கையை நீட்டினா வச்சு வாங்கிரு. கேஸ் வந்தா நான் பாத்துக்கிறேன். டேய் தருண், நீ வெளிய போ. கிளம்பு கிளம்பு.
போக முடியாது. இங்க என் கேஸுக்காக நான் வந்திருக்கேன். என் கேஸுங்க தான் நடக்கு, அதுக்கு தான் நிக்கிறேன். உன் வேலையை சொல்றது மட்டும் பாரு.
சரி, உன் கேஸ் ரொம்ப வரலாம், நீ வெளிய போ.
கோர்ட்ல அனாவசியமா யாரும் சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்க.
எனக்கு பாதுகாப்பு இல்ல, எனக்கு பாதுகாப்பு இல்ல.
மிஸ்டர் பொண்ணுத்துறை, நீங்க கிளம்பலாம்.
Sorry sir. Okay sir. இருடா கிசரே, உனக்கு எப்படி ஆப்போக்குன்னு எனக்கு தெரியும்.
சரி, உங்களுக்காக வாதம் இருக்கு. ஏதோ ஹஸ்பண்டோ வக்கீல வாரேன்னு சொன்னீங்களா, என்னாச்சு?
வந்துட்டு இருக்காரு. அம்மா ப்ளீஸ் அம்மா.
இவகிட்ட ஏன் கெஞ்சிக்கிட்டு இருக்க? இவ சொல்ல மாட்டா.
தருண், நீ சும்மா இருடா.
இவளெல்லாம் இன்னும் உசுரோட விட்டுருக்கீங்க பாருங்க.
எனக்கு இங்க பாதுகாப்பே இல்ல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. என் உசுருக்கு ஏதாவது ஆயிட்டா இந்த பொண்ணு தெரியும், இந்த தருண் தான் காரணம். இவங்க என் மேல கொலை வெறியா இருக்காங்க. தேவலாம் பேசாத காலாமரே. நான் இதுக்கு தான் இங்க வராமலே இருந்தேன் வாடர். எல்லாருமே சேர்த்து என்ன கொன்னுருவாங்க இவங்க. இவங்களுக்கெல்லாம் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணது தப்பு. மொத புருஷன் இறந்து போயிட்டா, அதுக்காக ஒரு கல்யாணம் பண்ண, இது இவ்வளவு பெரிய குத்தமா வாடர். சத்தியமா ஒரு செத்து போயிட்டாரு.
போய் சொல்றாரு.
இதோட தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும்.
சரி, செத்து போயிட்டாருன்னு சொல்றீங்க. டெத் சர்டிபிகேட் அப்படி ஏதாவது எவிடன்ஸ்?
சார், அப்ப எனக்கு இதெல்லாம் தெரியாது சார். 19 வயசுலயே கல்யாணம் முடிஞ்சிட்டு, அதனால எனக்கு தெரியாது சார். எடுத்தாங்களா எடுக்கலையான்னு எனக்கு தெரியாது சார். சத்தியமா இறந்து போயிட்டாரு சார்.
என்ன போய் பேசுறா இவனர்? அப்படிலாம் யாரும் இறந்து போகல, எங்க அனாவசியமா போய் பேசுறாங்க.
நீங்க எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
ஆமா சார், எனக்கு தெரியும்.
என்ன ஆதாரம் இருக்குது?
ஆதாரம் என்ன தெரியாம கூட பிறந்துட்டான்.
ஓ, உங்க சிஸ்டர்.
ஆமா சார், அவர் இறந்துலாம் போகல சார்.
இல்ல சார், இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்க. நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டேனே இவங்களுக்கெல்லாம் பொறாம. ஒரு பெரிய கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணிட்டேன், அது வெளிநாட்டுல போய் கல்யாணம் பண்ணிட்டேனே இவங்களுக்கெல்லாம் பொறாம சார்.
சரி, உங்க முதற்கனவு இறந்ததுக்கான ஏதாவது எவிடன்ஸ் இருக்குதா?
அவரு இறக்கப்போ இவன் ஒரு மாசம் குழந்தை. வேற என்ன எந்த எவிடன்ஸ் இல்ல சார். நான் ரொம்ப அப்பாவி சார், உலகம் தெரியாத புள்ள சார். அப்படியா? இந்தாங்க சார், இந்த விவரம் தெரியாத அப்பாவி பொண்ணு வெளிநாட்டுல படிச்சதுக்கான சர்டிபிகேட். உலகமே தெரியாது, ஆனா உலகம் ஃபுல்லா சுத்தி வந்திருக்கான பாஸ்போர்ட் என்கிட்ட இருக்குது. இந்தாங்க சார் ஆதாரம். உலகம் ஃபுல்லா சுத்தி வந்தவளுக்கு இறந்த சர்டிபிகேட் கூட எடுக்க தெரியாது. அவ ஸ்கூலு காலேஜ் எல்லாமே படிச்சது அந்த நாட்டுல தான். அதுக்கான ஆதாரம் தான் இந்த சர்டிபிகேட். வேண்டாம், உதவுமே நீ எடுத்து வச்சிருந்தேன், நல்லதா போச்சு.
என்ன காதம்பரி இதெல்லாம்? நீங்க ஃபுல்லா படிச்சது ஃபுல்லா ஃபாரின்ல படிச்சிருக்கீங்க. பிறகு இது கூட எனக்கு தெரியாதுன்னு சொன்னா எப்படி?
சார், பெரிய கோடிச வீட்டுல பிறந்த பொண்ணு, அதனால ஃபாரின்ல படிச்சேன். ஃபாரின்ல படிச்சதுனால மெச்சூர்டு இருக்குன்னு அர்த்தமா சார்? சார் எனக்கு சத்தியமா தெரியாது சார், அவர் இறந்து போயிட்டாரு சார்.
இல்ல இல்ல இல்ல, ஏம்மா போய் பேசுற? அப்பா சாகலம்மா, அப்பா உசுரோடதாம்மா இருக்காரு, போய் பேசாதம்மா. எனக்கு என் அப்பா வேணும், எனக்கு என் அப்பா வேணும். அம்மா ப்ளீஸ்மா, என் அப்பா எனக்கு வேணும்மா.
உங்களுக்காக வாதாடுறதுக்கு நீங்க யாராவது நியமிக்கிறீங்களா?
எஸ் சார், வருவாரு, நிச்சயமா இன்னைக்கு வருவாரு. என்ன இந்த கேஸ் வந்து விடுவிப்பாரு சார்.
சரி, அவர் வர சொல்லுங்க.
வந்துட்டா சார், வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ உள்ள வந்து வாதாடுவார் சார். நான் குற்றமற்றவன் வாதாடுவார் சார். இவ அவர் புள்ளதானே வாதாடுவார் சார். இவ அவர் புள்ளதாங்க, ஆதாரம்லாம் இருக்கு சார். நோ, அவரை அப்பா நான் ஏத்துக்க மாட்டேன்.